எதிலே நீங்கள் அடிமையாக இருக்கிறீர்களோ நீங்கள் அதில் கட்டப்பட்டு விடுவீர்கள். ஆசை அடிமைத்தனத்தை கொண்டு வரும். அடிமைத்தனம் அதிபதிக்கு தகாது. நீங்கள் சிறைவாசியாக போயிடுவீங்க. வாசஸ்தலத்துக்குரியவர்களாக நீங்கள் வரணும்னு கர்த்தர் சொல்கிறார். இன்னும் யாக்கோபு இருக்கானோ? யாக்கோபு இருக்கானோ? யாக்கோபை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆனால் இஸ்ரவேலை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தேவ நேசம் ஒரு பகுதி, ஆசீர்வாதம் கடைசி வர. யாக்கோபை நான் சிநேகித்தேன், இஸ்ரவேலையோ நான் ஆசீர்வதிக்கிறேன். யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கு இருக்கிற வித்தியாசம் நான் சொல்கிறேன். கடைசியில் 20 ஆண்டுகள் இவனுடைய கையின் பிரயாசம் போச்சு. ஒரு மனுஷனை வளர விட முடியல. அவன் பண்ண 20 வருஷத்தில் மந்தையை பெருகின்ற போல மக்களை பெருக்கினதான் மிச்சம். மறுமனையாட்டிக்கு பிள்ளை, முதல் பொண்டாட்டிக்கு பிள்ளை, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிள்ளை, இவ போட்டி போட்டு அவ மறுமனையாட்டி அடிமை பெண்களை மறுமனையாட்டிக்கு கொடுத்துட்டாளுங்க ரெண்டு பெண்களும். அது அதுக்கு பிள்ளைங்களாக பிறந்தது. இவ்வளோ தான் நடந்ததை தவிர ஆக்கப்பூர்வமாக எதுவும் செஞ்சாருன்னு பார்த்தா 90 ஜனங்களை கொண்ட குடும்பமாக மாறியாச்சு. இதுதான் நடந்துச்சு. இதில் அவர் கடந்து சென்ற அவமானத்தின் பாதைகள் எத்தனை என்று உங்களுக்கு தெரியும் தானே? மூத்த குமாரனாகிய ரூபனை நம்பி ஏதாவது செயல்பட முடியுமா? மறுமனையாட்டிய பில்லாலோடு அவன் போய் தொடர்பு கொள்கிறான். இதை கேட்டு ஒரு துரோகம் வீட்டுக்குள்ளே நடக்கிறது. பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயம் விசுவாசிகளுடைய வீடுகளில் நடக்கிறது, ஊழியக்காரனுடைய வீடுகளில் நடக்கிறது. எவ்வளோ ஒரு மனவேதனையான காரியம் தெரியுமா? தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தேவன் வேலியடித்து பாதுகாக்கிற தேவன் அல்லவா நம் தேவன்? இப்படியெல்லாம் நம்முடைய மனமே நம்மளை குற்றப்படுத்தும். நம்ம எங்கேயோ தவறு செய்திருக்கிறோம், என்ன நடந்திருக்கிறது. அப்புறம் தீனால் தீட்டுப்பட்டு போய்விடுகிறா. அப்புறம் இந்த சகோதரம் சேர்ந்து யோசேப்பை குழியில தள்ளிவிட்டு வீட்டுக்கு வந்து பாசாங்கு செய்கிறாங்க மற்ற பிள்ளைகள்லாம். சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் காணாது. பாருங்க, எவ்வளோ வந்து 20 ஆண்டு காலத்தில் எவ்வளோ உபத்திரவங்க. இந்த மனுஷனுக்கே ஒரு பித்து பிடித்ததை போல பெத்தேலுக்கு போக வேண்டிய மனுஷன் போய் சீகேமில் போய் பலிபீடம் கட்டி தொழுது கொள்ளுகிறான். அந்நிய தேவர்களே வேணான்னு சொல்லி தான் போயிட்டு அங்கே போய் சம்மந்தம் பண்ணான் லாபான் வீட்டில். கட்சியில் பார்த்தா ராகேல் இடத்துல அந்நிய தேவனுங்க களவாய் கொண்டு வருகிறாங்க. அது இவனுக்கு தெரியவே தெரியல. எப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் சில பரிவர்த்தனைகளை ஆண்களுக்கு தெரியாமல் செய்கிறார்களோ அப்பொழுதே தெரிந்து கொள்ளுங்க, உங்கள் வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கிறது. இது பெண்களே குறை சொல்கிறது இல்லை, ஆண்கள் தான் கவனமாக இருக்கணும். நான் நம்பி போகிறேன், வேலைக்கு போகிறேன், வரேன், அந்த மாதிரிலாம் இல்லை. உங்களுக்கு மேலே கர்த்தர் உங்கள் வீட்டை பாதுகாக்கிறவராய் உங்கள் தேவபக்தி இருக்க வேண்டும் சொல்ல வரேன். நம்ம வந்தெல்லாம் சந்தேகப்படணுன்றது இல்லை, ஆளை வச்சு பார்க்கணுன்றது இல்லை. உங்கள் தேவபக்தி அந்த அளவுக்கு இருக்கணும். கர்த்தர் உங்கள் வீட்டிலே மேய்ப்பராக இருக்கணும், வேலி அடைத்து உங்கள் வீட்டை பாதுகாக்கணும், உங்கள் பிள்ளைகளுடைய சிந்தையை பாதுகாக்கணும், உங்களுடைய மனைவியை பாதுகாக்கணும்.